காற்று, வானம், பூமின்னு இந்த பிரபஞ்சத்தை கட்டி ஆளுகிற இயற்கையை வணங்கி ஐயா சுப்பு ஆறுமுக கான சபா வில்லு பாட்டு குழுவை கண்டு கேட்டு கழிக்க வந்திருக்க கோடான கோடி ஜனங்களை வணங்கி வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம். தாளத்தோடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா போடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம். வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம். தாளத்தோடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா போடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம்.
ஐயா, நீர், நிலம், காற்று, வானம், பூமின்னு இப்படி இயற்கையை வணங்குனா சரிதான்.
ஆ ஆ
ஆனா இந்த இயற்கையை நம்ம எப்படி மாத்தி வச்சிருக்கோம்னு தெரியுங்களா?
எப்படி மாத்தி வச்சிருக்கோம்? அத பத்தி தான் இப்ப வில்லு பாட்டா பாட வந்திருக்கோம். பாடலாமா? சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு, அத ஆட்டி வைக்கிற நம்மள பாரு. ஆமா ஆட்டி வைக்கிற நம்மள பாரு. வாழும் காலம் நலமாய் வாழ, வாழும் காலம் நலமாய் வாழ, சுற்றுப்புற தூய்மை வேணும். ஆமா சுற்றுப்புற தூய்மை வேணும். அதுக்கு நம்ம என்ன சத்தம் செய்ய வேணும்? ஆமா என்ன சத்தம் செய்ய வேணும்? இயற்கை தந்த கொடைகள் நூறு, இயற்கை தந்த கொடைகள் நூறு, அதுல மரம் தான் செம்ம ஜோறு. ஆமா மரம் தான் செம்ம ஜோறு. மரத்தை வெட்டி வீடு கட்டி, மரத்தை வெட்டி ஆளு கட்டி, வெட்டி வெட்டி மரத்தை வந்தோமே. ஆமா வெட்டி வெட்டி மரத்தை வந்தோமே. காடுகள் எல்லாம் காணா போச்சு, வீடுகள் எல்லாம் வீணா போச்சு. மரத்தை நட்டு மழை பெறுவோம். அதுக்கு நாம காலத்துக்கும் துணை புரிவோம். ஆமா காலத்துக்கும் துணை புரிவோம். சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு, அத ஆட்டி வைக்கிற நம்மள பாரு. ஆமா ஆட்டி வைக்கிற நம்மள பாரு. வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம். தாளத்தோடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா போடு கூடி சொல்ல குட்டி வந்திருக்கோம்.
ஐயா, மரத்தை வளர்த்தா மழை பெறலாம்னு தெளிவா சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே இந்த பிளாஸ்டிக் பொருளால ஏற்படக்கூடிய விளைவுகளும் கொஞ்சம் சொல்லிடுங்க ஐயா.
சரியா சொன்ன தம்பி. எப்ப மனுஷன் நவீன உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்களை தேவைக்கு பயன்படுத்துறதை தாண்டி ஆசைக்கும் பேராசைக்கும் பயன்படுத்த ஆரம்பிச்சானோ அப்பவே ஆரம்பிச்சிடுச்சு நமக்கான ஆபத்தும். பிளாஸ்டிக் என்னும் பூதம் ஒண்ணு பல இருக்கு பூமி என்னும் கொடையை தின்னுதான். ஆமா, பூமி என்னும் கொடையை தின்னுதான். பிளாஸ்டிக் இல்லா நிலையை உருவாக்கி கொடுத்திடுவோம் பூமி பந்தை மேலும் வளமாக்கி. ஆமா, பூமி பந்தை மேலும் வளமாக்கி. பிளாஸ்டிக் பொருளை ஒழிப்போம் அடியோடு. அதை புதைக்க பூமி ஒன்றும் இல்லை சுடுகாடு. ஆமா, பூமி ஒன்றும் இல்லை சுடுகாடு. சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு. அட ஆட்டி விக்குது நம்மள பாரு. ஆமா, ஆட்டி விக்குது நம்மள பாரு. வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம், தாளத்தோடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா, போடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம்.
ஐயா, பிளாஸ்டிக் பொருளால பூமி மாசடையுதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ
அப்படியே இந்த காற்று மாசடைவு ஏற்படக்கூடிய விளைவுகளை கொஞ்சம் சொல்லிடுங்க ஐயா.
சொல்லுவோம் சொல்லுவோம். வெள்ளம் போல பாயுது பாருங்க, வாகனங்கள் சாலை எங்கும் அலையுது பாருங்க, காத்த விஷமா மாத்தி அலையுது பாருங்க. ஆமா, விஷமா மாத்தி அலையுது பாருங்க. கொஞ்ச நஞ்ச வாழ்க்கை பறி போகும், காத்து நஞ்சாய் மாறி வாழ்க்கை பலியாகும். ஆமா, நஞ்சாய் மாறி வாழ்க்கை பலியாகும். மாசு இல்லா நிலையை உருவாக்கி கொடுத்திடுவோம் பூமி பந்தை மேலும் வளமாக்கி. ஆமா, பூமி பந்தை மேலும் வளமாக்கி. சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு. அட ஆட்டி விக்குது நம்மள பாரு. ஆமா, ஆட்டி விக்குது நம்மள பாரு. வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம், தாளத்தோடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா, போடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம்.
நீங்க சொல்றத பார்த்தா வாகனங்களே பயன்படுத்தக்கூடாது போல தெரியுது.
அப்படி இல்லை தம்பி, வாகனங்களை நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்துறது தப்பு இல்லை. ஆனா தேவைகளையும் தாண்டி நம்ம இந்த வாகனங்களை பயன்படுத்துறதால இந்த காற்று மாசு மாதிரி விளைவுகள் ஏற்படுது. அதே சமயம் சில தேவைகளுக்கு பொது பயன்பாட்டில் இருக்கிற போக்குவரத்தை பயன்படுத்தி காற்று மாசை தவிர்க்கலாம்.
இப்படிதான் பெங்களூர்ல ஒரு குறிப்பிட்ட சாலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போக வாகனங்களை போறதை விட நடந்து போனாலே அந்த இடத்துக்கு சீக்கிரமா போய் சேரலாம்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்?
வாகன பயன்பாட்டின் அசுர வளர்ச்சி தானே?
அதே மாதிரி தண்ணீர் மாசால ஏற்படுகிற விளைவுகளையும் நம்ம மறுக்கவே முடியாது. குடிக்க தண்ணி கிடைக்குது பாட்டில, கழிவு நீர் கண்டபடி கலக்குது ஆத்துல. ஆமா, கண்டபடி கலக்குது ஆத்துல. சேமிக்க வேணும் மண்ணீர் வளர்த்தான், ஆனா தேங்கி நிக்குது சாக்கடை குளமாதான். ஆமா, தேங்கி நிக்குது சாக்கடை குளமாதான். பஞ்சம் பட்டி வறுமை தீர குடிக்க தண்ணி போதும் வாழ்க்கை தீர. ஆமா, தண்ணி போதும் வாழ்க்கை தீர. சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு. அட ஆட்டி விக்குது நம்மள பாரு. ஆமா, ஆட்டி விக்குது நம்மள பாரு. வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம், தாளத்தோடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா, போடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். மனுஷங்க ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த நவீன உலகத்துல வளர்ச்சிங்கிறது ஆடம்பரமான வளர்ச்சியை மட்டும் குறிக்காம ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சேர்த்து தான் குறிக்கணும்.
சரிங்கண்ணே, மொத்தத்துல இந்த வில்லுப்பாட்டு முடியல என்னத்தான் சொல்ல வரீங்க?
சொல்லுவோம் சொல்லுவோம். பிளாஸ்டிக் பொருட்கள் கேன்சர் வருமே, கேன்சர் வருமே. பிளாஸ்டிக் பொருட்கள் கேன்சர் வருமே, கேன்சர் வருமே. காற்றில் மாசு மூச்சு போகும், மூச்சு போகும். காற்றில் மாசு மூச்சு போகும், மூச்சு போகும். கழிவுநீர் தேக்கம் டெங்கு வருமே, டெங்கு வருமே. கழிவுநீர் தேக்கம் டெங்கு வருமே, டெங்கு வருமே. சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு. அட ஆட்டி விக்குது நம்மள பாரு. ஆமா, ஆட்டி விக்குது நம்மள பாரு. சுற்றுப்புற சூழல் கேடு, சுற்றுப்புற சூழல் கேடு. அட ஆட்டி விக்குது நம்மள பாரு. ஆமா, ஆட்டி விக்குது நம்மள பாரு. வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம், தாளத்தோடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா, போடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம், தாளத்தோடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம். ஆமா, போடு கூ சொல்ல குட்டி வந்திருக்கோம்.
போதை விழிப்புணர்வை வில்லுப்பாட்டின் மூலம் எடுத்துரைத்த.